கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புனவன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுறவன் காட்டுமிராண்டி பெயர். ஆத்மா, மோட்சம், நரகம், மறுபிறப்பு, பிதிர்லோகம் ஆகியவைகளை கற்பித்தவன் அயோக்கியன், நம்புகிறவன் மடையன், இவற்றால் பலன் அனுபவிக்கிறவன் மகா மகா அயோக்கியன்.
ஆரம்பிக்கலாங்களா?
கற்பு ஒரு பூட்டு. பெரியார் கிழித்த முகத்திரை பெண் ஏன் அடிமையானாள்? பாகம் 1. வணக்கம் தோழர்களே. வரலாற்றில் எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கின்றன. அரசர்கள் வீழ்ந்திருக்கிறார்கள், சாம்ராஜ்யங்கள் சரிந்திருக்கின்றன. ஆனால் மனித குலத்தின் சரிபாதி இனமான பெண்கள் மீதான அடிமைத்தனம் மட்டும் ஏன் இன்னும் மாறவில்லை? 1942 ஆண்டு இந்தியா முழுவதும் வெள்ளையனே வெளியேறு என்று முழங்கிக் கொண்டிருந்த நேரம். ஆனால் தந்தை பெரியார் மட்டும் வேறொரு கேள்வியை எழுப்பினார். பெண் ஏன் அடிமையானாள்? ஆண்கள் தங்கள் வசதிக்காக கட்டமைத்த கற்பு, திருமணம், காதல், மதம் என்ற அத்தனை புனிதங்களையும் பெரியார் எப்படி தர்க்க ரீதியாக உடைத்தெறிந்தார்? இந்த புத்தகம் வெறும் எழுத்து அல்ல. இது ஒரு சமூகத்தின் மனசாட்சியின் மீது வீசப்பட்ட சவுக்கடி. இதன் ஆழமான கருத்துக்களை இந்த முதல் பாகத்தில் முழுமையாக அலசுவோம். அத்தியாயம் 1. அடிமைத்தனத்தின் ஆணிவேர் சொத்துடைமை. பெரியார் தனது ஆய்வை மிக அடிப்படையிலிருந்து தொடங்குகிறார். பெண்கள் எப்போதும் அடிமைகளாக இருந்தார்களா? இல்லை. ஆதிகாலத்தில் மனிதர்கள் காடுகளில் திரிந்தபோது பெண்கள் ஆண்களை விட வலிமையானவர்களாக, சுதந்திரமானவர்களாக இருந்தார்கள். எப்போது மாற்றம் வந்தது? எப்போது மனிதன் இது என் நிலம், இது என் சொத்து என்று வேலி போட்டானோ அப்போதுதான் பிரச்சினை தொடங்கியது. ஆண் சம்பாதித்த சொத்தை தனக்கு பிறகு தன் இரத்த வாரிசுக்கு கொடுக்க விரும்பினான். என் சொத்து என் மகனுக்கு போக வேண்டும் என்றால் என் மனைவி வேறு எந்த ஆணோடும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அவள் எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும். இந்த சுயநலம்தான் பெண்ணை வீட்டுக்குள் பூட்டியது. சொத்தை காப்பாற்ற பெண்ணையும் ஒரு சொத்தாக மாற்றினான் ஆண். பெரியார் சொல்கிறார், பெண் விடுதலை வேண்டும் என்றால் முதலில் தனிச்சொத்துடைமை அழிய வேண்டும். அத்தியாயம் 2. கற்பு ஆணின் கண்டுபிடிப்பு.
அடுத்ததாக பெரியார் கற்பு என்ற புனித பிம்பத்தை சுக்குநூறாக உடைக்கிறார். கற்பு என்றால் என்ன? அகராதியில் அதற்கு உறுதி என்று பொருள். ஒரு கொள்கையில் உறுதியாக இருப்பது. ஆனால் ஆண்கள் அதை எப்படி மாற்றினார்கள்? பெண் என்பவள் ஒரு ஆணுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவள் என்று மாற்றினார்கள். பெரியார் கேட்கும் கேள்வி நெத்தியடி. கற்பு என்பது இருபாலருக்கும் பொதுவில், அது ஏன் பெண்களுக்கு மட்டும் வலியுறுத்தப்படுகிறது? ஆணுக்கு கற்பு இல்லையா? ஒரு ஆண் எத்தனை பெண்களோடு வேண்டுமானாலும் இருக்கலாம், அது வீரம். ஆனால் ஒரு பெண் கணவன் இறந்துவிட்டால் கூட வேறொரு ஆணை ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, அது கற்பு. பெரியாரின் முழக்கம், கற்பு என்பது பெண்ணுக்கு மட்டும் என்றால் அப்படிப்பட்ட கற்பு பெண்களுக்கு தேவையில்லை, அது குப்பையில் வீசப்பட வேண்டியது. அத்தியாயம் 3. காதல் ஒரு மாயை. காதல் தெய்வீகமானது என்று கவிஞர்கள் பாடிக்கொண்டிருந்தார்கள். பெரியார் அதை பார்த்துச் சிரித்தார். அவர் கேட்டார், இரண்டு அடிமைகளுக்குள் எப்படி உண்மையான காதல் இருக்க முடியும்? ஒருவன் ஒரு பெண்ணை காதலிக்கும் போது நீ என் தேவதை, என் ராணி என்கிறான். ஆனால் திருமணமானதும் நீ என் வேலைக்காரி, என் சமையல்காரி என்கிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் சமத்துவம் இல்லாத இடத்தில் காதல் என்பது ஒரு ஏமாற்று வேலை. பெண்கள் தங்கள் சுதந்திரத்தை இழக்கத் தயாராக இருக்கும் வரை காதல் என்பது அவர்களை சிறைப்பிடிக்கும் ஒரு அழகிய வலை மட்டுமே என்கிறார் பெரியார். அத்தியாயம் 4. திருமணம் ஒரு கிரிமினல் ஒப்பந்தம். திருமணத்தை வாழ்க்கை ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் என்றுதான் பெரியார் பார்க்கிறார். ஆனால் அது எப்படிப்பட்ட ஒப்பந்தம்? ஒரு எஜமானனுக்கும் ஒரு அடிமைக்கும் இடையில் நடக்கும் ஒப்பந்தம். கல்யாணம் என்ற வார்த்தையே பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான். பழைய காலத்தில பெண்ணை கொடுத்தோம், பெண்ணை எடுத்தோம் என்று பேசுவார்கள். பெரியார் கோபமாக கேட்கிறார், பெண் என்ன ஆடுமாடா? அல்லது சந்தையில் விற்கும் கத்திரிக்காயா? கொடுப்பதற்கும் எடுக்கிறதற்கும் அவள் என்ன ஜடப்பொருளா? பெண்ணுக்கு சமைக்கவும் துவைக்கவும் பிள்ளை பெறவும் மட்டுமே திருமணம் செய்து வைக்கப்படுகிறது என்றால் அது ஒரு கிரிமினல் ஒப்பந்தம் தானே. அத்தியாயம் 5. விதவைகளின் கண்ணீர் ஒரு சமூக கொலை. இந்த நூலில் பெரியார் மிகவும் உணர்ச்சி வசப்படும் இடம் இதுதான். கணவன் இறந்தால் அந்த பெண்ணின் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக சமூகம் கருதுகிறது. அவளை மொட்டையடிக்கிறார்கள், வெள்ளைச் சேலை உடுத்துகிறார்கள், எந்த சுப காரியத்திலும் அவள் வரக்கூடாது என்கிறார்கள். அவளை ஒரு அபசகுணமாக பார்க்கிறார்கள். ஆனால் மனைவி இறந்தால் கணவன் என்ன செய்கிறான்? அடுத்த வாரமே புது மாப்பிள்ளையாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். பெரியார் கேட்கிறார், ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? விதவைகள் மறுமணம் செய்து கொள்வது இயற்கை, அதை தடுப்பது மிருகத்தனம்.
60 வயது கிழவன் 12 வயது சிறுமியை திருமணம் செய்யலாம். ஆனால் 20 வயது இளம் விதவை மறுமணம் செய்யக்கூடாதா? இது என்ன நியாயம்? அத்தியாயம் 6. பெண்களே, உங்கள் எதிரி யார்? இறுதியாக பெரியார் பெண்களை பார்த்து ஒரு கசப்பான உண்மையைச் சொல்கிறார். ஆண்கள் உங்களை அடிமைப்படுத்துகிறார்கள், சரி, ஆனால் நீங்கள் ஏன் அதற்கு துணை போகிறீர்கள்? பெண்கள் தங்களை அலங்கார பொம்மைகளாக மாற்றிக்கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். எனக்கு 10 பவுன் நகை வேண்டும், பட்டுப்புடவை வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆசைதான் ஆண்களுக்கு வசதியாகி போனது. நான் உனக்கு நகை போடுகிறேன், நீ எனக்கு அடிமையாக இரு என்று ஒப்பந்தம் போடுகிறார்கள். பெரியார் சொல்கிறார், பெண்கள் தங்களை மனிதர்களாக நினைக்க வேண்டும், பொம்மைகளாக நினைக்கக்கூடாது. நகையும் துணியும் உங்கள் அறிவை வளர்க்காது, அது உங்கள் அடிமைச் சங்கிலியைத்தான் அழகுபடுத்தும். அத்தியாயம் 7. கல்வி மறுப்பு ஒரு சதி. பெண்கள் படித்தால் கெட்டுப் போவார்கள் என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தது. பெரியார் சொன்னார், இல்லை, பெண்கள் படித்தால் ஆண்களின் அயோக்கியத்தனம் தெரிந்துவிடும் என்றுதான் அவர்கள் பயப்படுகிறார்கள். பெண்ணுக்கு கல்வி மறுக்கப்பட்டதற்கு காரணம், அவள் சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் ஏன் நான் அடிமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுவிடுவாள் என்று என்பதுதான். அடுப்படியில் இருக்கும் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள், சமூகம் தானாக மாறும். முடிவுரை. தோழர்களே, பெண் ஏன் அடிமையானாள் என்ற கேள்விக்கு பெரியார் சொல் பதில் இதுதான். சொத்துடைமை, மதம், திருமணம், கற்பு, இந்த நான்கும் தான் பெண்களை அடிமைப்படுத்திய 4 சுவர்கள். இந்த சுவர்களை உடைக்காமல் பெண் விடுதலை சாத்தியமில்லை. சரி, இதை எப்படி உடைப்பது? பெண்களுக்கு சொத்துரிமை கிடைத்தால் போதுமா? கர்ப்பப்பை பெண்ணுக்கு சக்தியா அல்லது பலவீனமா? பெரியார் முன்வைத்த அதிரடியான தீர்வுகளை இரண்டாம் பாகத்தில் பார்ப்போம். தொடரும். இது உங்கள் இடதுசாரி.